வாழ்க்கை சொல்லுங்கப்பா. சரி, இப்போ அந்த சொர்க்கம், அந்த சொர்க்கத்துக்கு உரிய அதிபதியாக விளங்குகிறவன் இந்திரன். இந்திரன் அங்க அவனுக்கு கீழத்தான் இந்த பஞ்சபூதங்களை நடத்துவதற்குரிய அதிதேவர்கள் அக்னி, வருணன், வாயு, யமன் போன்றவர்கள் எல்லாம் அந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அந்த உலகம் அவனுக்கு கீழே 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். அந்த 33 கோடி தேவர்களும் இந்திரனின் கீழ் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிஸ்டம், ஒரு அமைப்பு முறை. இந்த பிரபஞ்சத்தை இயக்குவதற்கு ஒரு அமைப்பு முறை வச்சிருக்கார் சாமி. இப்போ அதை பற்றி பேசணும்னா நேரம் இல்லை. அவன் அங்கே இன்சார்ஜாக இருக்கிறான். அந்த இடமே போகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம்தான். எது? அந்த சொர்க்கமே போகங்களை அனுபவிக்கிற இடம். போகங்களை அனுபவிப்பதற்குரிய இடத்துக்கு ஒரு தலைவன் இருப்பான்னா அவன் எப்படி போகத்தை அனுபவிப்பான்னு நீங்க பாருங்க, இல்லையா? அவன் போகத்தை தூக்கி அவன் தலைவனா இருக்கிறான் அந்த இடத்துக்குன்னா எப்பொழுதும் போகங்களை. அதனாலதான் இங்கே அதிகமாக போகங்களை தூக்கின்றவர்களை இந்திர போகம் தூக்கின்றவர் இந்திரன் அப்படின்னு. பொதுவாக இந்திரன் அப்படின்னு சொன்னா தலைவன்னு தான் அர்த்தம். இந்திரன்னா என்ன அர்த்தம்? தலைவன் அர்த்தம். தேவேந்திரன்னு சொன்னா தான் தேவர்கள் தலைவர். ராஜேந்திரன் ராஜாக்களுடைய தலைவன், அசுரேந்திரன் அசுரருடைய தலைவன், நாகேந்திரன் நாகங்களுடைய தலைவன். அதனால இந்திரன் என்பது தலைமை என்கிற பொருளில் வரும். இந்த இடத்துல இந்திரன் சொல்றது தேவேந்திரன். ஆனால் பொதுவாக நம்ம இந்திரன் சொன்னால் தேவேந்திரனை தான் நம்ம எடுத்துக்குவோம். ஆகையினால இந்த தேவேந்திரன் என்று சொல்லக்கூடியவன் தேவ உலகத்திலே அங்கே ரொம்ப மகிழ்ச்சியாக நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் டான்ஸ் ப்ரோக்ராம் போட்டானா என்னன்னு தெரில, ஒரு எல்லாரும் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, அருமையாக பாடிட்டு இருக்கிறாங்க. இவர் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ரம்யமாக ரசிச்சுட்டு இருக்கார். அந்த நேரம் பார்த்து இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு குரு இருக்கிறார். அவர் பேர் வியாழன்னு பேர். வியாழன்றவர் தேவகுரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை பார்க்க போயிருக்கார். யார? இந்திரனை பார்க்க போனார். இந்திரன் படு பிஸி, இதில் என்டர்டெயின்மெண்ட்ல படு பிஸின்னா அவன் அஃபிஷியல் டியூட்டியில் பிஸி இல்லை, இந்த களிப்பில் கேளிக்கை களிப்பில் ரொம்ப பிஸியாக அப்படி ஆனந்தமாக அனுபவிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அவர் வர்றாரு. இப்படி யாரு? வியாழ பகவான்.
அப்படி வரார். வியாழ பகவான் வந்த உடனே அவரை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு இப்படி திரும்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சீரியல் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க வீட்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுவான், இப்படி பார்த்துட்டு நீங்கள் வாங்க சார் அப்படின்னு டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவான். நான் அது அவங்களுக்கு இந்த கண்டினியூட்டி போயிடுமேன்ட்டு இல்லையா, அப்படி தானே. எந்த குற்றமும் பண்ணலாம், குரு அவமதிப்பு பண்ணக்கூடாது.